Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு US Markets-இன் எச்சரிக்கை என்ன சொல்கிறது. கடந்த ஆறு நாட்களாக அமெரிக்க பங்குச்சந்தை தினமும் வீழ்ச்சியை சந்திக்கிறது, தினமும் இறங்கிட்டே வருது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா nasdaq என்று சொல்லக்கூடிய டெக்னாலஜி இண்டெக்ஸ் அதிக வீக்னஸ் காமிக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பங்கு வீழ்ச்சி அச்சத்தை தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இந்தியாவில் இதற்கு மாறாக investor confidence ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்வெஸ்டர்ஸ் இன்னும் விரட்டி விரட்டி சிறிய பங்குகளை வாங்குகிறார்கள். அமெரிக்காவில் இந்த சிறிய பங்குகளை அளவிடும் ஒரு இண்டெக்ஸாக இருக்கக்கூடியதான் russell two thousand. அந்த இண்டெக்ஸும் தொடர்ந்து நியூ லோஸை அடிச்சுக்கிட்டே வருது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்மால் கேப் ஷேர்ஸ் எல்லாமே ஹைஸ் கிட்டே இருக்குது. நிறைய கம்பெனிஸ் வந்து இன்னும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. வெறும் இவி அப்படின்னு ஒரு பேர் சொன்னாலே அதை திருத்தி வாங்கக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொன்னால் அதை உடனே சேஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி fad chasing அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், இல்லை ட்ரெண்ட் சேசிங்னு சொல்லலாம். இந்தியாவில் ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங் இன்றைக்கி பெரும்பாலும் trend chasing அல்லது fad chasing சார்ந்து தான் அமைந்துள்ளது. இந்த trend chasing, ஃபேட் சேசிங்கை பற்றி ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது இருக்கிறது. இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆறு மாதத்தில் என்ன ஆகும்னா எல்லாரும் அந்த ட்ரெண்டு பின்னாடியோ ஃபேடு பின்னாடியோ போய் அந்த ஷேர்ஸை வாங்குவாங்க. வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த ட்ரெண்டோ ஃபேடோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற டைமில் ஐயோ இவ்வளோ தூரம் மிஸ் பண்ணிட்டோம், இப்போவாவது ஜாயின் பண்ணோம் அப்படின்னு சொல்லி உச்சத்துக்கிட்ட போய் மாட்டிக்குவாங்க. ஏபிஐ மற்றும் கெமிக்கல் ஸ்டாக்ஸில் பெரும்பான்மையான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நேரடியாக பங்குச்சந்தைக்கு வந்து சொற்ப பணத்தை போட்டு வாங்கக்கூடியவர்கள் எல்லாருமே போய் மாட்டியிருக்கிறது இந்த trend chasing மற்றும் fad chasing சார்ந்து தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மறுபடியும் வருமா, இந்த ட்ரெண்ட் ஃபேட் மறுபடியும் உச்சத்துக்கு வருமானு நிறைய பேர் யோசிக்கலாம். நம்ம விரும்பினா கூட அது வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் கான்டெக்ஸ்ட், இந்த மாதிரி சாதக சூழல் மறுபடியும் வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆகுன்றதை நீங்கள் அடிப்படையில் உணர வேண்டும். ஸோ இதுதான் trend chasing, ஃபேட் சேசிங்கில் உள்ள பிரச்சனை. அதை நேரடியாக ஸ்டாக்ஸில் போய் நிறைய பேர் செஞ்சுருக்கிறதுனால அவங்க இப்போ அந்த ஷேர்ஸ்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஷேரெல்லாம் இருபது முப்பது பர்சன்ட் இறங்கிடுது, சிலது ஐம்பது பர்சன்ட் கூட இறங்கியிருக்கு. இதில் இன்னொரு விஷயமும் நடக்குது. என்னென்னா கீழே வர வர இன்னும் பேர் நிறைய பேர் போய் வாங்குறதுங்கிறது ஒரு பக்கம் மேலே போகும்போது மிஸ் பண்ணிட்டோமேன்னு விரட்டி வாங்குறது இருந்தாலும், கீழே வர வர மேலே போகும்போது மிஸ் பண்ணிட்டோம், கீழே வரும்போதாவது வாங்குவோம், மறுபடியும் மேலே போகும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நிறைய பேர் பங்குகளை சேஸ் பண்ணுறாங்க. இதுவும் இந்த காலகட்டத்துக்கு ஆபத்தான ஒன்று.
பல பேர் ரெண்டாயிரத்தி இருபதுடைய எக்ஸாம்பிளை சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் பங்குகள் மறுபடியும் மிக வேகமாக மதிப்பை ரீகெயின் பண்ணதுக்கு ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலை இப்போ மறுபடியும் வரப்போகிறது இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த சூழ்நிலையில் லிக்விடிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு உறுதியாக லிக்விடிட்டி மார்க்கெட்ஸில் குறையும். அதுவும் உலக அளவில் குறையும். உலக அளவில் குறைஞ்சாக்கா அதனுடைய தாக்கம் இந்தியாவுக்கும் வரும். அதிலிருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழலை நோக்கி போகும்போது ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்தது மறுபடியும் இருபத்தி ரெண்டில் நடக்கும்னு நீங்கள் கற்பனை பண்ணக்கூடாது. அந்த கற்பனை பலிக்காது. ஒரு ஸ்டாக்கு உச்ச விலையிலேருந்து பாதி ஆயிடுச்சுன்னா அது சீப் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது மிக தவறான ஒரு அணுகுமுறை. ஏன்னா ரொம்ப அதிக மதிப்பை அடைந்த நிறுவனங்கள் அந்த சூழ்நிலை மாறும்போது சில நேரங்களில் நைன்ட்டி பர்சன்ட் அந்த வேல்யூ கூட இழக்க முடியும். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் இழந்துட்டால் அது சீப் ஆகாது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மறுபடியும் ஒருத்தர் வந்து எயிட்டி பர்சன்ட் இழக்க முடியும். அதை நீங்கள் உணர வேண்டும். அதுவும் கதை சொல்லி உருவாக்கப்பட்ட மதிப்பீடுகள் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. நிறைய நிறுவனங்கள் நம்ப தகுந்தவை இல்லை. அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி பெரிய ட்ராக் ரெக்கார்டு கிடையாது. பல சூழ்நிலைகளில் அவங்க கவர்னன்ஸில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. நிறுவன பேரையே பல சூழ்நிலைகளில் மாற்றி மாற்றி அந்தந்த காலகட்டத்தில் எந்த பேர் வச்சா ஷேர் விலை ஏறுமோ அந்த மாதிரி நிறுவனமெல்லாம் இன்றைக்கி பத்தாயிரம் கோடிக்கு மேலே வேல்யூவேஷனில் இருக்குது. நிச்சயமாக நம்ம பயப்பட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதுதான் இன்றைக்கி இந்த யூஎஸ் மார்க்கெட் தரக்கூடிய எச்சரிக்கை. எங்கள் ஊர்லேயே நாங்கள் வட்டி விகிதத்தை கூட்ட போகிறோம். அதுவும் ஒரே ஸ்ட்ரோக்கில் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்ஸ் அரை பர்சன்ட் ஏற்றுவோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறாங்க. நம்ம ஊரில் அரை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஏற்றுறதுங்கிறது சர்வசாதாரணம். ஆனால் அமெரிக்காவில் ஒரே ஷாட்டில் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்ஸ் அரை பர்சன்ட் வட்டி விகிதத்தை கூட்டுவது என்பது ரொம்ப நாள் நடக்காத ஒரு விஷயம் நடக்கப் போகிறது வருகின்ற இரண்டு மூன்று மாதங்களில். இதுக்கெல்லாம் அமெரிக்க சந்தை தயாராகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஆறு நாள் இறங்கின U S indices Dow and Nasdaq அடுத்த வாரம் எப்படி தன்னை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்க போகுது, வர நாட்களில் எப்படி ஒரு ஃபாலை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்றத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் கவர்மெண்ட்டால் இப்போ எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலைகள்லாம் கவர்மெண்ட் வந்து மார்க்கெட் ஃபாலை அரெஸ்ட் பண்ணாங்க. இன்றைக்கி யூஎஸ் கவர்மெண்ட் அதை செய்யக்கூடிய இடத்துல இல்லை. ஃபெடரல் ரிசர்வ் அதற்கு ஒப்புக்கொள்ளாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் இன்வெஸ்டர்ஸ் ரிட்டர்னை மட்டுமே பார்த்து முதலீடு செஞ்ச ஒரு காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிஸ்க் நோக்கித்தான் உங்களுடைய எல்லா கவனமும் இருக்க வேண்டும். ரிஸ்க்கை குறைச்சிக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரிஸ்க்கை யார் மேனேஜ் பண்ணுறானோ அவன் தான் வின்னர் இந்த மார்க்கெட்டில். என்ன காரணம்னா ரிஸ்க் ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடியவங்க இப்போ அடி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாதம் நடந்தது வந்து வெறும் ட்ரெய்லர் தான், பிக்சர் இனிமேல் தான் வரப்போகுது. அதுவும் இந்த ஸ்மால் கேப் போன்ற ஏரியாஸில் ரொம்ப அதிகமாக வரப்போகிறது.
பல நிறுவனங்களில் யார் இந்த நிறுவனங்களை பற்றி ரொம்ப அதிகமாக ஹைப்பை ஏற்படுத்தி நிறைய சத்தம் போட்டாங்களோ அவங்கெல்லாம் வெளியேறிட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடியது எல்லாமே ரீட்டைல் இன்வெஸ்டர் தான். ஒரு கைடன்ஸ் இல்லாத ஒரு கும்பல் அந்த இடத்துல இருக்குன்றது தான் என்னுடைய பார்வை. அதுவும் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. சில கம்பெனிலலாம் நான் வாங்கும்போது ஒம்பதாயிரம் ஷேர் ஹோல்டர் இருந்தாங்க. நான் விற்கும்போது முப்பதாயிரம் இருந்தது, இன்றைக்கி மூணு லட்சம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட முப்பது மடங்கு அதிகமாக பங்குதாரர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இவங்கெல்லாம் யாருடைய கைடன்ஸில் இந்த கம்பெனியில் எப்படி சர்வை பண்ண போகிறாங்கன்றது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். இதை பங்குச்சந்தை சற்றே கவனம் கொண்டு யாரெல்லாம் ஸ்மார்ட்டர் இன்வெஸ்டரோ அவங்க அந்த இடத்துலேருந்து ஒரு சேஃபர் பிளேஸுக்கு போகிறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். எங்கெல்லாம் number of share holders increase ஆகி ஷேர் வேல்யூ குறைஞ்சி நிறுவனத்தினுடைய ஃபண்டமெண்டல்ஸும் வீக்கன் ஆயிருக்கோ அந்த இடத்துல கிளியராக வெளியேற வேண்டிய கட்டாயம் முதலீட்டாளர்களுக்கு இருக்கிறது. நான் ஸோ எந்த நிறுவன பெயரையும் நான் சொல்லவில்லை. இந்த அளவீட்டை நீங்கள் பாருங்கள். எங்கே ஷேர் ஹோல்டர் எண்ணிக்கை வந்து இருபது முப்பது பர்சன்ட் ஏறி ஷேர் ப்ரைஸு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் இறங்கி கம்பெனியினுடைய ஃபண்டமெண்டல் மார்ஜின்லாம் கடந்த மூன்று குவார்ட்டர்ஸாக தொடர்ந்து வீக் ஆகிட்டு வருதோ அந்த இடத்துல நீங்கள் வெளியேற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா மதிப்பிழப்பு இன்னும் வேகம் பிடிக்கும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து மதிப்பு கூடியதோ அதே வேகத்தில், இன்ஃபேக்ட் அதை விட அதிகமான வேகத்தில் மதிப்பு குறையக்கூடும். ஸோ என்னை பொறுத்த மட்டும் ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங் இந்த ஆண்டு சந்திக்கக்கூடிய ரிஸ்க்ஸ், சந்திக்கக்கூடிய டேஞ்சர்ஸ் அதிகமாக இருக்கும். அதற்கான ஒரு சூழ்நிலை யூஎஸ் மார்க்கெட்லேருந்து வருது. அங்கே சென்டிமெண்ட் வீக் ஆகும்போது இங்கேயும் அந்த அதிர்வுகள் தெரியும். அந்த அதிர்வுகள் முதல்ல பெரிய பெரிய கம்பெனிஸில் தெரியும். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பெரிய பெரிய கம்பெனிஸில் செல்லிங் வருது. நீங்கள் divis லேப்லேயோ ஹெச்டிஎஃப்சிலையோ அந்த அதிர்வுகளை பார்க்குறீங்க. இது மெதுவாக ஸ்ப்ரெட் ஆகி கீழேயும் வரும். ஏன்னா முதலீட்டாளர்கள் ஒரு இடத்துல லாஸை சந்திக்கும் போது அந்த லாஸை மேக்கப் பண்ணுறதுக்கு இன்னொரு இடத்துலையும் செல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நோக்கி ஓவரால் மார்க்கெட் போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் மேக்ஸிமம் டேமேஜ் உங்களுக்கு ஸ்மால் கேப்பில் தான் வரும். ஃபாரின் இன்வெஸ்டர் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா கூட லோக்கல் இன்வெஸ்டர்ஸ் லாஸ் பண்ணும்போது அவங்க ஸ்மால் கேப்பை விற்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுவார்கள். இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஸ்பெக்குலேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆப்ஷன்ஸ் ஃபியூச்சர்ஸில் ஈஸியாக பணம் பண்ண முடிஞ்சது. அந்த சூழ்நிலை மாறி பணமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதையும் நீங்கள் கவனம் கொண்டு உங்களுடைய ரிஸ்க் லெவலை குறைச்சிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அதை நீங்கள் மனதில் கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதே என்னுடைய அறிவுரை. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.